வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தால் நாங்கள் கச்சேரிக்கு முன்னுக்கு ஒன்று கொடுக்க வேண்டும் சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ வரையுமே பட்டம் பெற்று பல்கலைக்கழகங்களில் வெளியேறின மாணவர்களுக்கு இன்னுமே வேலைவாய்ப்புகள் வந்து அரசு துறையில் வழங்கப்படவில்லை. இன்னுமே பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் நாங்கள் இந்த இடத்துல ஒன்று கூட சூழ்நிலை தான் தொடர்ந்து எங்களை பட்டதாரிகளுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் பின்னால் என்ன செய்யறன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டு எங்களோட அன்றாட தேவைகளுக்காக இன்னுமே நாங்கள் பெற்றோண்ட கைகளையோ இல்லை எங்களோட சார்ந்தவர்கள கைகளையோ எதிர்பார்த்து இல்லாமல் தனிச்சையாக எங்களுக்கு கிடக்கிற அறிவை வச்சுக்கொண்டு நாங்கள் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்கிறோம் தான் இன்றைக்கு இதில் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம்.